பார்வதி அம்மா.
ஜோதியே சுடரே உள்வழி விளக்கே சுரிகுழல் பனை முளை மடந்தை பாதியே பரனே பால் கொள்வன் நீட்டாய் பங்காயத்தயனுமாலறியா.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியே ஆதரித்தழைத்தார் அதன்றுவே என்று அருளாயே.
நிறுத்தனே நிமலா நீற்றனே நேசி கண்ணனே விண்ணுலோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டலறி உலகெல்லாம் தேடியும் காணே.
திருத்தமா பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருத்தனே அடியே ஆதரித்தழைத்தார் அதன்றுவே என்று அருளாயே.
திருத்தமாமொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருத்தனே அடியே ஆதரித்து அழைத்தார் அதந்துவே என்று அருளாயே.
எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவர் குழலிமார் இருவர் தங்கள் நாயகனே தங்கனல் காமன் தனதுடல் தனலென பிணித்த
நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம்
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர்
அங்கனாடியே ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
அமல நான் முகனோம் கார்முகில் நீரத்து கண்ணனும் நன்னுதற்கு அரிய விமலனே எமக்கு வெளிப்பட என்ன வியந்தழல் வெளிப்பட்டதெந்தாய்.
விமல நான் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியே ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதரித்தழைத்தார் அதன்றுவே என்று அருளாயே.
துடிகொள் நேரிடையால் துரிகுழல் மடந்தை துணை முளை கண்கள் தோய் சுவடு கொடிகள் வான் தளரில் புள்ளி போல் இரண்டு பொக்கொழி தங்கு மார்பினனே.
செடிகொள்வான் பொழில்சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியே ஆதரித்து
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அகங்குவேன் என்று அருளாயே.
ஒப்பனே தூயாய் தூய வெண்ணீரு துளைந்தெழும் துளங்கொழி வைரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தில் ஒரு சுவை அளிக்குமார் அமுதே. சப்பமாமரை சேர் திருப்பெருந்துறையில்
மேவிய சீர் அப்பனே அடியே ஆதரித்தழைத்தால் அகங்குவேன் என்று அருளாயே.
மெய்யனே மிகுந்தா மேருவே வில்லா மேலவர் புறங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காலனை காய்த்த கடுந்தழல் பிளப்பண்ண மேனி. செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம்
செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியே ஆதரித்தழைத்தால் அகங்குவேன் என்று அருளாயே.
முத்தனே முதல்வா முக்கண்ண முனிவா மொட்டர மலர் பரிதிரஞ்சி பக்தியாய் நினைத்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும்.
சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியே ஆதரித்தழைத்தார் அகங்குவேன் என்று அருளாயே.
மருளனின் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவார் அரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய்.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியே ஆதரித்தழைத்தால் அகங்குவேன் என்று அருளாயே.
திருந்துவர் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறு நீ சர நினைத்திட்டு என்னுடைய பிரான் என்றென்று.
அந்தவாரி
ஆதரித்தழைத்தால் அலைக்கடல் அதனுள்ளே பொருந்தவா கையிலை புகுநெறியிலேதான் போதராய் என்று அருளாயே.
இன்று
திருக்கழுக்குன்றம் பதிகம்.
பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்த வீரான்.
மேல் நிலையாமல்
ஒத்த பின்
கணக்கில்லாதிரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
பிட்டி நேர்வட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சத்த நேர்வட வந்திலாத சவக்கனே உனை சார்ந்திலே.
சித்தனே சிவலோகனே திருநாயினும் கரையாயனும் கட்டனே என்னை ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
மலங்கினேன் கண்ணி நீரை மாற்றி மலங்கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனேன் இனிமேல் விளைவது அருந்திலேன்.
இலங்கைகின்றனின் சேவடிகள் இரண்டவை மீளமிசைக்கே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
கலங்கினேன் கலங்காமலே நான் கலங்கினேன்.
பூணாததோர் அன்பு பூண்டு பொருந்தினால்தொரு போற்றவும் நான் உண்ணாததோர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான்.
தேனோநாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உரைதரும் காரணா திரு கோலமே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
கோலமே நீ வராதவி குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி.
பையன் போன் பண்ணிருக்கான். நாதமே கரியாக நான் வந்திடும் காலமே உன்னை உதவி வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
அலமே உன்னை போக நீ வந்து காட்டினாய் பெருந்துறை பெருவெள்ளமே ஏலமே பல பேச நீ என ஏதிலார் முனமை செய்தாய்.
காதலாத கொல்லாமையற்ற காதலால் உன்னை உதவி வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. காதலால் உன்னை உதவி வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
மாறறுபத்தி நான்கரை எங்குணம் செய்த ஈசனே மயக்கமாயதோர் மும்மல பழ வல்வினை குள்ளவும்.
தன்னை ஆண்டு கொண்டனி துர்மல காயம் தந்தனி கைகளை தடி அமுன்னே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. கைகளை தடி அமுன்னே வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. திருச்சிற்றம்பலம். திருப்பரங்குன்றை செல்வா போற்றி. எம்பெருமான் மணிவாசக பெருமான் போற்றி.
அந்த பத்து
வயமயங்கி
மயமயங்கி இருப்பதற்கே காரணமாய் அந்தரனை திரிந்து போய் அரணனையில் வீழ்வேனே.
இந்த தெளிவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அந்த ஆனந்தம் கொண்டில்லை கண்டேனே.
வேதனையில் அகப்பட்டு கலைந்து நினையாதே கலந்தெய்தி கிடப்பேனே.
ஆட்கொண்டு இந்த அனைத்துலகம் தொழுதில்லை அமலத்தை கண்டேனே.
பெரிய காலத்தே உள் புகுந்து என் மன்னி கற்பிருந்து பூந்தோட்டு கருணையினால் ஆண்டு கொண்ட
மேயானே திருப்பம் சிவபதத்தை அது நாயடியே அன்பதில்லை கண்டேனே.
கன்றாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லவனாய் வந்து மழை பெய்து இருக்கும் வண்ணம்
எல்லோரும் காணையன் பசுபாசம் அறுத்தானே எல்லோரும் இறஞ்சு தில்லை தில்லை அமரத்தை கண்டேனே.
சாதி குணம் பிறப்பு என்னும் துன்பட்டு தடுமாறும் ஆகவே நாயேனை அல்லத்தாள் கொண்டு
பிறருருவம் யானினை உரை மாய்த்து
இரவினரை அறமாட்டி இடிமூக்கு என்று இவை இரண்டும் உலகையோடும் ஒழிய சென்று உலகுடைய ஒரு புதலை
இல்லை நகர் திருச்சிற்றம்பலம் நன்றி மறையவரும் வானவரும் அங்கிட நான் கண்டேனே.
பசுபாசம் அறுத்தருளி சித்தமிலன் என என்னை ஆக்குவித்து பேராமை
திருப்பாதம் கட்டுவித்த இத்தகனாகிலையாமல் இறங்குதில்லை கண்டேனே.
அளவில் பாவகத்தால் அமுதுண்டி கரு அறிவு இன்றி வினை ஒன்றும் அறியாதே எரிவினாய் கிடந்தேனுக்கு.
அளவில்லா ஆனந்தம் அடுத்து என்னை ஆண்டானே. அளவில்லா வானவரோ தொழுதில்லை கண்டேனே.
வாங்கினொரு பரிசு ஒன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உள்ள துளி வளர உழப்பில்லா அன்பருளி.
வாங்கி பின்னை மலமறுத்து வாங்கருணை தந்தானே. நான்கு மறை பயிர்தில்லை இல்லை அமரத்தை கண்டேனே.
பூதங்கள் ஐந்தாகி குணனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் வேதமில்லா பெருமையனை.
வேதங்கள் பெருத்தாண்ட பிறரொளியின் மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தோ விளங்குதில்லை கண்டேனே. வேதங்கள் தொழுதேத்தோ விளங்குதில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம் தில்லைவனம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
கஸ்தூரி வாங்க.
மாணிக்க வாசக பெருமான் மலடிகள். பிரார்த்தனை ஏதாவது இருந்தா சொல்லுங்கம்மா.
அன்று வாழ கழிப்பின்றி உழந்து போன காயாங்கள் உழந்து நின்றது இடத்தினால் உழந்து போனேன் உடையானே உளவாய் இன்ப சுடர்தாங்காய் அளந்து போனேன் அருள் செய்தாய் ஆர்வம் கூற அடியேற்கே அடியார் சிலவும் அருள் கேட்டார் ஆர்வம் கூற யானவமே முதையார் இனத்தில் முதுகின்றே முனியார் அடியே போகின்றே கடியே உடைய கடிவினையே கலந்தும் கருணை கடல் பொங்க உரையாய் அடியே உள்ளத்து ஓவாருக அருளாயே. அருளா அமுதா பெருங்கடல்வாய் அடியார் எல்லாம் உட்கடந்த இருளாராக்கை இருபொருளே மெய்யே கண்டாய் எம்மானே. அருளார் மனத்தை உன்னுள்ள வருமாறென்று என்னை கண்டார் வெருளா வண்ணம் நீ என்னை உரையாய் நான் வேண்டுமே. வேண்டும் ஏனோ மெய்யடியார் உள்ளே விரும்பி என்னை அருளார். ஆனால் அடியே இடக்கலந்த அமுதே அருமா மணிமுத்தே தூண்டா விளக்கின் சுடரணையாய் கொண்ட கேட்கும் குன்றாங்கொள் வேண்டா ஒன்றும் வேண்டாது மிக்க அன்பு மேவுதலே மேவோ முந்தன் அடியாருள் விரும்பி யாரும் மெய்மையே பாடி சேரும் கயகண்ணா பங்கா உந்தன் கருணையினால் பாடி சேர்க்கும் உண்டாமோ பரம ஆனந்த பரம்பரத்தே ஆதி ஆசை யானென யாரும் இன்றி அருள்தாயே. அறவே பேட்டார் இன்னன்பா அந்தா இன்றி அறநலமோ புறமே கிடந்தே புறநாயே புலம்புகின்றே உரையானே பெறவே வேண்டும் நீரன்றே பேரா ஒளியா திரியா மாறாய் நினைவா வரவில்லா மாலாய் இன்ப மாக்கடலே அழகே கண்ட ஆனந்தம் கண்டாரெல்லாம் பவமுன்ன இடரே நீ இருத்தல் அளவோ அடிநாயே உடையாய் நீயே அருள் உனக்கால் ஒழித்தால் கடி கொள்கே சுடரால் அருளால் இருள் நீங்க யோகிதான் துணையாயே துணையா உருகா அருள் பெருக தோறும் கொண்ட இளமுகத்தே தீயார் பூமி சிந்தையே சிவனே என்று தேகின்றே அணியார் அணியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருளறிய தனியா கொள்ளை வந்தருளி கழிபோல் பாதம் தாராயே தாரா அருளாய் இன்றே தந்த என்றும் தாவெல்லாம் ஆரா என்றார் அடியேனும் அயலார் போல அயல்வேனும் சீரா அருளார் சிந்தனையே திருச்சியாண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே மானோர் பங்கா வந்தேகா மதுர கனியே மனமெனகா நானோர் தோழா மறைபொத்தா நம்பி இருந்தால் வாழ்ந்தாயே ஓமே முருகே உனை உணர்ந்தே உருகே பெருகும் உள்ளத்தே ஓரே அருளும் ஆனந்தா ஒளியே என்றோ கூறுவது.
அந்த
கூடி கூடி நிம்மதியா குடிப்பார் சிரிப்பார் நடிப்பாரா ஆடி ஆடி மணியத்தே மக்கள் மரபோ நிற்கேனும். ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அது கலந்து. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அது கலந்து.
சிவா திருச்சிற்றம்பலம்.
இல்லை.
நரசிங்கம்மா நரசிங்கம்மா.
வடமொழி.